முதல் அடுத்து வரும் மூன்று உறுப்புகளையும் கேட்கப்பட்டுள்ளதாகவே என்ன நடக்கிறது? வித்தியாசம் நான்கு நான்கு அதிகரித்து கொண்டு போகிறது. ஆகவே பதிமூன்றுடன் நான்கை கூட்டினீங்கன்னா பதினேழு, பதினேழும் நான்கும் இருபத்தொன்று, இருபத்தொன்றும் நான்கும் இருபத்தி ஐந்து. அதுக்கடுத்து பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க டிரெக்டா பொது வித்தியாசத்தை எழுதி பழகக்கூடாது, கழித்து காட்டணும். கட்டாயம் கழித்து காட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான புள்ளி கிடைக்கும். இல்லைன்னா அரை மார்க்ஸ் தான் தருவாங்க. ஆகவே இங்கே பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க ஒன்பதிலிருந்து ஐந்து கழிப்போம். ஒன்பதிலிருந்து ஐந்து கழித்தீங்கன்னா பொது வித்தியாசம் நான்கு. அதிலிருந்து பொது உறுப்புக்குரிய சமன்பாடு இப்ப நம்ம எழுத போறோம். பொது உறுப்பு என்ன மாதிரி எழுதலாம்? டி ஒன் முதல்ல எழுதி காட்டுவோம். டி ஒன் சமன் பொது வித்தியாசத்தின் சார்பில் நான்கு தர ஒன்று. ஓகே, நான்கிலிருந்து ஒரு நான்கு நான்கு, நான்கிலிருந்து என்ன செய்தா ஒன்று வரும்னு பாத்தீங்கன்னா நான்கிலிருந்து மூன்றை கழிக்க வேண்டும். சரியா? நான்கிலிருந்து மூன்றை கழிக்கும் போது உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி டி டூக்குரிய சமன்பாடு எழுதுவோம். நான்கு ரெண்டால் பெருக்கி அதிலிருந்து மூன்றை கழிக்கும் போது, அதாவது எட்டிலிருந்து மூன்றை கழித்தீங்கன்னா ஐந்து. இதே மாதிரி டிரெக்டா எழுதிடலாம். அடுத்து டி என்னுக்குரிய சமன்பாடு டி என் சமன் நான்கு தர என், நான்கு தர என் சய மூன்று, நான்கு தர என் சய மூன்று. ஆகவே டி என் சமன் நான்கு என்னால பெருக்குனா எவ்வளவு? நான்கு என் சய மூன்று. இதுதான் நமக்குரிய பொது உறுப்பு. இலகுவான கேள்வி. அதற்கு அடுத்த கேள்வி பதினான்காம் உறுப்பு என்ன செய்யணும்? எண்ணுக்கு பதிலாக பதினான்கு பிரதியிட போறோம். ஆகவே டி பதினான்கு, டி பதினான்குனா பதினான்காம் உறுப்பு. நான்கை பதினான்கால் பெருக்கி அதிலிருந்து மூன்று கழிக்கப்பட வேண்டும். நான்கை பதினான்கால் பெருக்கும் போது நமக்கு ஐம்பத்தி ஆறு கிடைக்கும். ஐம்பத்தி ஆறிலிருந்து மூன்றை கழிக்கும் போது விடை ஐம்பத்தி மூன்று. ஐம்பத்தி ஆறுல இருந்து மூன்று கழித்தா ஐம்பத்தி மூன்று. இறுதி கேள்விக்குரிய விடை இந்த மேலே செய்து காட்சியம் பாருங்க. தொன்னூற்றி ஏழு வெண்கோளத்தின் எத்தனையாம் உறுப்பு? தொன்னூற்றி ஏழு எத்தனையாம் உறுப்புன்னு தானே கேட்டிருக்காங்க. ஆகவே என்ன செய்யணும்? பொது உறுப்பை தொன்னூற்றி ஏழுக்கு சமப்படுத்த வேண்டும். ஆகவே நான்கு என் சய மூன்று சமன் தொன்னூற்றி ஏழு. எண்ணிற்குரிய பெருமானம் தான் கண்டுபிடிக்கணும். ஆகவே என்ன செய்யப்படணும்? இங்கு கழிக்கப்பட்டிருக்க கூ மூன்று அந்த பக்கமா போய் கூட்டுவோம். நான்கு எண் சமன் தொன்னூற்றி ஏழுடன் மூன்றை கூட்டும் போது நூறு. அதற்கு அடுத்தபடியா நான்கும் எண்ணும் இங்கே பெருக்கப்பட்டிருக்கு. நான்கு எண் இருக்கிறதுனால நான்கும் எண்ணும் பெருக்கல் பிணைப்புல இணைந்திருக்கு. அதற்கு ஆப்போசிட்டா வலப்பக்கமாக இந்த நான்கை கொண்டு போய் வகுக்க வேண்டும். நூறை நான்கால் வகுக்கும் போது என் சமன் இருபத்தி ஐந்து. என் சமன் இருபத்தி ஐந்து. ஆகவே தொன்னூற்றி ஏழு ஆனது இவ்வெண் கோளத்தின் இருபத்தி ஐந்தாம் உறுப்பு. தொன்னூற்றி ஏழு ஆனது இவ்வெண் கோளத்தின் இருபத்தி ஐந்தாம் உறுப்பு என உங்களுக்குரிய விடையை எழுதி காட்ட வேண்டும்.
எழுபத்தி ஐந்து ஆனது வெண்கோளத்தின் உறுப்பன்று. நம்ம ஆல்ரெடி பொது உறுப்பு என்ன அப்படின்றத கண்டுபிடித்துட்டோம். பொது உறுப்பு தான் நான்கு என் சய மூன்று. ஆகவே எழுபத்தி ஐந்து வெண்கோளத்தின் உறுப்பன்றுன்னு தானே கேட்டுருவாங்க. அப்ப என்ன செய்யணும்னா நான்கு என் சய மூன்று எழுபத்தி ஐந்துக்கு சமப்படுத்தணும். எழுபத்து ஐந்துக்கு சமப்படுத்தி ஆஹ் நான்கு என் இங்கே கழிக்கப்பட்டிருக்க மூன்று அந்த பக்கம் என்ன செய்யப்படும், போய் கூட்டப்படும். எழுபத்தி ஐந்தோட மூன்று கூட்டினீங்கன்னா எழுபத்தி எட்டு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு எண் தான் எழுபத்தி எட்டு. ஆகவே எண்ணிற்குரிய விடையை கண்டுபிடிக்க எழுபத்தி எட்டை நான்கால் வரி வகுக்கும் போது அது உங்களுக்கு சாரி எழுபத்தி எட்டை நான்கால் வகுக்க வேண்டும். வகுக்கும் போது அதற்குரிய பெருமானம் உங்களுக்கு வரும் பத்தொன்பது தசம் ஐந்து. பத்தொன்பது தசம் ஐந்து. இதற்கு அடுத்து என்ன வேணும், எழுத வேண்டும். ஆகவே என் ஓர் தசம எண், என் ஓர் தசமம் எண். சிம்பிள் எண்ணையும் இலக்கத்தையும் குழப்பிக்க கூடாது. எண் ஓர் தசம எண். ஆகவே எழுபத்தி ஐந்து ஆனது இவ்வெண்கோளத்தின் உறுப்பன்று. எண் இவ்வெண்கோளத்தின் உறுப்பன்று. எழுபத்தி ஐந்து ஆனது இவ்வெண்கோளத்தின் உறுப்பன்று அப்படின்னு விடை எழுதுனீங்கன்னா சரி. அதற்கு அடுத்தது பாருங்க, எண் சக ஒன்றாம் உறுப்பை எண் சார்பில் காண்க. நமக்கு தெரியும் இதுதான் பொது உறுப்புக்குரிய சமன்பாடு தெரியும் தானே. இப்ப பொது உறுப்புல டி என் அதற்குரிய சமன்பாடு நான் இந்த இடத்துல எழுதுறேன் நான்கு என் சய மூன்று. நான்கு என் சய மூன்று. இந்த இடத்துல நம்ம எண்ணுக்கு பதிலா ஒன்றை பிரதியிட்டோம்னா முதலாம் உறுப்பு கிடைக்கும். எண்ணுக்கு பதிலா இரண்டை பிரதியிட்டீங்கன்னா இங்கேயும் இரண்டை பிரதியிட்டீங்கன்னா டி டூ கிடைக்கும். அதாவது இரண்டாம் உறுப்பு. எண்ணுக்கு பதில் பத்து பிரதியிட்டா பத்தாம் உறுப்பு. எண்ணுக்கு பதில் நூறு பிரதியிட்டா நூறாம் உறுப்பு. எண்ணுக்கு பதில் ஐம்பத்தி ஐந்து பிரதியிட்டா ஐம்பத்தி ஐந்தாம் உறுப்பு. அந்த மாதிரி என் பிளஸ் ஒன்றாம் உறுப்பு, அந்த உறுப்புன்ற இலக்கத்தை கொடுக்காம அது ஒரு கோவை மாதிரி தந்திருக்கிறாங்க. எண் சக ஒன்றாம் உறுப்பு. சில நேரங்கள்ல எண் சய ஒன்றாம் உறுப்பும் கேட்பாங்க. அப்ப என்ன செய்யணும்னா T N plus one, T N plus one என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த என் அப்படின்னு இருக்க இடத்துக்கு பதிலா முழுமையா இந்த என் பிளஸ் ஒன் அப்படின்ற கோவை பிரதியிடப்பட வேண்டும். எண்ணுக்கு பதிலா நேரடியா பத்தாம் உறுப்புன்னு கேட்டிருந்தாங்கன்னா பத்தை டிரெக்டா பெருக்கி நம்ம விடைய கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இங்க என் பிளஸ் ஒன் அப்படின்ற ஒரு கோவை தரப்படும் போது என்ன செய்யணும்னா இந்த எண்ணுக்கு பதிலாக என் பிளஸ் ஒன் பிரதியிடப்பட வேண்டும். நான்கு என் பிளஸ் ஒன் சய மூன்று, நான்கு என் பிளஸ் ஒன் சய மூன்று. இந்த கோவையை சுருக்கும் போது நமக்குரிய விடை கிடைக்கும். நமக்குரிய விடை கிடைக்கும். பாருங்க எவ்வாறு சுருக்கணும்னு சுருக்கி காட்டுறேன். என்ன செய்யணும், முதல்ல நமக்கு தெரியும் இவ்வாறு ஒரு கோவை வந்தா பிராக்கெட்டும் அதற்கு முன்னால ஒரு பொது காரணியும் வந்தா அதை எவ்வாறு பெருக்கணும் அப்படின்றதுக்கு நமக்கு தெரியும். இந்த பிராக்கெட்டை வந்து நான்கால பெருக்க வேண்டும். அதாவது நான்கால என்ன பெருக்குனீங்கன்னா நான்கு என், நான்கால இந்த ஒன்றை பெருக்குனீங்கன்னா சக நான்கு. இந்த மூன்று நான்கால பெருக்கக்கூடாது. பாருங்க, மூன்று காமனா இல்லையே, மூன்று அந்த பிராக்கெட்டுக்குள்ள இல்லையே, மூன்று வெளியில தானே இருக்கிறாரு. அதனால அந்த மூன்று அவ்வாறே இருக்கும், மூன்று அவ்வாறே இருக்கும். இந்த என் பிளஸ் ஒன் அப்படின்ற கோவை மட்டும் நான்கால அடைப்பு நீக்கப்படும். இதற்கு அடுத்து நான்கு எண் அவ்வாறே இருக்க நான்கிலிருந்து மூன்றை கழித்தால் ஒன்று. நான்கிலிருந்து மூன்றை கழிக்கும் போது நமக்குரிய விடை ஒன்றுன்னு வரும். இதுதான் உங்களுக்குரிய இறுதி விடை. இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. என் பிளஸ் ஒன் என் சக ஒன்றாம் உறுப்பை என் சார்பில் கேட்டிருக்கிறாங்கன்னா டிஎன்ல என்னுக்கு பதிலாக என் பிளஸ் ஒன்னை பிரதியிடுவோம். அது ஈஸியானதுதான் பாருங்க, ஈஸியா யோசிக்கலாம். சரியா? நிறைய கேள்விகள் செய்யும் போது உங்களுக்கே விளங்கும். ஆகவே அதனால என் பிளஸ் ஒன்னை பிரதியிடும் போது இது ஒரு கோவையா பிரதியிடுறதுனால இந்த அடைப்பு நீக்குதல் கட்டாயம். நான்கால என்ன பெருக்குனா நான்கு என், நான்கால ஒன்றை பெருக்குனா நான்கு. இந்த மூன்றை பெருக்கிடக்கூடாது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்க, மூன்றையும் நான்கால பெருக்கி விட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. என்ன பாருங்க, இந்த கோவைக்கு மட்டும்தான் நான்கு பொது காரணியாக இருக்குது. ஆகவே நான்கு எண் சக நான்கிலிருந்து மூன்றை கழித்தால் நான்கு எண் அவ்வாறே இருக்கும். நான்கிலிருந்து மூன்றை கழித்தால் ஒன்று. நான்கு எண் சக ஒன்று தான் இறுதி விடையாக இருக்கிறது.